காதி நீதிமன்றங்கள் சீரமைக்கப்பட வேண்டும். காதி நீதிமன்றங்கள்ல நம்ம டாக்டர் போனா கஷ்டப்படாம வேலையை முடிச்சுக்கு வரணும். ஏன் நாம காதி நீதிமன்றத்துக்கு போகணும்? கல்யாணம் முடிக்கிற வாழ்றதுக்கா காதி நீதிமன்றத்துக்கு போறதுக்கா? இன்றைக்கு நம்ம ஊர்கள்ல கிழமைக்கு கிழமை மார்க்கெட்டு நடக்கும். வியாழக்கிழமை மார்க்கெட்டு, வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டு, சனிக்கிழமை மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுல வார சனத்தை விட காதி நீதிமன்றங்கள்ல சனங்கள் கூட வருது. காரணம் இளம் வயது திருமணங்கள், அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குற. திங்கக்கிழமை கல்யாணம், செவ்வாய்க்கிழமை டிவோர்ஸ், செவ்வாய்க்கிழமை கல்யாணம், வெள்ளிக்கிழமை டிவோர்ஸ், இந்த கிழமை கல்யாணம், வாரக்கிழமை டிவோர்ஸ். டிவோர்ஸ் பண்றதுக்காக கல்யாணம் முடிக்கிற. இதுக்கான காரணத்தை கேட்டா ஒன்று கணவன் மனநோயாளி என்று சொல்லி சில வாழ்க்கை விரியும், இல்லாட்டி மனைவி விபச்சாரி என்று ஒரு வாழ்க்கை விரியும் ஒரு காலத்துல. இப்ப வாழ்க்கை விரியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா டிக்டாக், பேஸ்புக், யூடியூப், சமூக வலைத்தளங்கள பேர் தான் வாழ்க்கை பிரியறதுக்கு காரணம். போன்ல கொண்டு போய் காட்டுற, இங்க பாருங்க சார் இவ பண்ணிக்கிற மெசேஜ், அவ காட்டுற, இங்க பாருங்க சார் இவர் அனுப்பிக்கிற போட்டோவை. இந்த போனால தான் வாழ்க்கை பிரியுது. இதுக்கு காரணம் பெற்றோர்கள். பெற்றோர்கள் நீங்க உங்களோட பிள்ளைகளை உங்கள்ட்ட இருக்க போக்கல, நீங்க பெருமைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கீங்க தானே. பெருமைக்கு உங்களோட பிள்ளைக்கு மாப்பிள்ளை எடுத்து கொடுக்கீங்க. தொழில் இருக்கிற மாப்பிள்ளை, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாப்பிள்ளை, நல்ல பின்னணி இருக்கிற மாப்பிள்ளைன்னு பாக்கீங்க. மாப்பிள்ளைய உங்களோட பிள்ளைக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. வேற ஒருத்தனை அஞ்சு வருஷமா, எட்டு வருஷமா, பத்து வருஷமா விரும்பிக்கிற பிள்ளைய பிரிச்சு அந்த பிள்ளைய ஆயிரம் தரம் மிரட்டி முடிக்க வர மாப்பிள்ளை கிட்ட பத்தாயிரம் பொய்ய சொல்லி கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கீங்க. அந்த வாழ்க்கை ஒரு கிழமை ஒரு மாசம் அதுக்கு மேல நிலைக்குதில்லை. இந்த பாவம் மாருக்கு. பெருமைக்கு மாவடிக்கிறத நிப்பாட்டி போட்டு பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுங்க. ஆறு நான் ஒரு மாப்பிள்ளை வந்தா கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனை சீதனம். மாப்பிள்ளை தானா வந்து எனக்கு கொண்டு போன அவங்களோட பிள்ளைய மட்டும் தாங்கன்னு கேட்டா மாப்பிள்ளை கிட்ட என்ன ஒரு குறைக்கு யோசிக்கிறேன். யோசிச்சு போட்டு எங்க நான் ஒரு பச்சை வயர் ஒரு சைக்கோவை கொண்டாந்து அவனுக்கு ஈக்கிற சொத்தெல்லாம் எழுதி கொடுத்து முடிச்சு கொடுக்குறேன். அவன் மரா கல்யாணம் முடிச்சு போட்டு சிகரெட் அடிச்சு போட்டு அந்த சிகரெட்டால சுடுறேன். மரா தலையில கை வச்சு குந்திக்கிட்டு இருக்கிறேன். பெருமைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா இப்படித்தான் தகுதி இல்லாத காதியார் மாதிரிக்கு முன்னுக்கு போய் நின்று தலையை குனிஞ்சு அவமானப்பாட்டுக்கு நிக்கணும். முதல் நாம அந்த இடத்துக்கு ஏன் போகணும்? வாழ்க்கையில ஒரு மனுஷனும் அந்த இடத்துக்கு போப்படா. தகுந்த காரணங்களுக்காக வாழ்க்கைகள் பிரிந்தால் ஒரு மனநோயாளியோட வாழையலா, ஒரு விபச்சாரியோட வாழையலா, ஒரு விபச்சாரத்தில் ஈடுபடுற ஒரு ஆம்பளையோட வாழையலா, ஒரு போதைக்கு அடிமையாகிற ஆம்பளையோட வாழையலா, ஒரு இணை வைக்கக்கூடிய ஆம்பளையோட வாழையலா, அந்த வாழ்க்கை பிரியத்தான் வேணும். அது பிரிய வேண்டிய வாழ்க்கைகள். அப்படி போற அப்பாவிகளுக்கு தகுந்த தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். மாவட்ட நீதிபதிகள், உயர் பதவியில் இருப்பவர்கள் தகுதி இல்லாத நாய்களை தூக்கி காதி நீதிமன்றத்தில் இருந்து வெளியே போட்டு போட்டு உண்மையா கௌரவப்படுத்தக்கூடிய தகுதி இருக்கும் காதி நீதிபதிகளை அதில் அமர்த்த வேண்டும். அதுக்கு பிறகு அவர்களுக்குரிய தீர்ப்பு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா? நீங்க காதி நீதிமன்றங்களுக்கு போய் கேவலப்படாம இருக்கணுமா? உங்களோட வாழ்க்கை பிரியாம இருக்கணுமா? உங்களை பார்த்து நாலு பேர் சிரிக்காம இருக்கணுமா? உங்களோட பெற்றோர்கள் தலகுனியாம இருக்கணுமா? சமூக வலைத்தளங்கள்ல இருந்து கொஞ்சம் தூரமாகுங்க. இந்த டிக்டாக்ல ஆடுற ஆட்டம் இருக்குதானே, நிறைய பேர் வாழ்க்கை பிரியுது சமூக வலைத்தளத்தால. கொஞ்சம் லூசி எழுதி இந்த கரண்ட் அணுவை கண்டா நாய் காலை கிளப்புற மாதிரி காலை கிளப்பி கிளப்பி நாலஞ்சு வீடியோ போடுற. அந்த வீடியோ ஆம்பளையில தான் பொம்பளையில தான் போட்டு போட்டு அவங்களோட நினைப்பில் இப்ப அவங்க சரியான ஃபேமஸ். இந்தியாவில பாலிவுட், ஹாலிவுட் ஆக்டர் எல்லாரையும் அவங்க மிஞ்சிட்டாங்க.
கொஞ்சம் பேர் வந்து போடுவாங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாலு மணிக்கு நான் கொழும்புக்கு வாரேன், என்னை சந்திக்க வேண்டிய ஆட்கள் எல்லாம் வாங்க. உங்களை ஏன்டா ஆட்கள் வந்து சந்திக்கணும்? நீங்க யார் ஆட்கள் பெஸ்ட்? நீங்க இந்த சொசைட்டிக்கு என்ன நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கீங்க? இப்படியான செயற்பாடு செய்யக்கூடிய ஆட்களை சொல்றேன். அதிகமான ஆட்கள் எல்லா மதத்திலையும் இந்த சமூகத்தில இப்ப கலந்து கிடக்காங்க. சமூக வலைத்தளத்தால தங்களை நாசமாக்கி கொண்டிருக்காங்க. உங்களோட லவ் நீங்க பரிமாறுற, அவன் கேட்கிற மாதிரி எல்லாம் போட்டோ அனுப்புற, அவன் கேட்கிற மாதிரி எல்லாம் வீடியோ அனுப்புற. சமூக வலைத்தளங்கள்ல வந்து இந்த டிக்டோக்ல முக்கியமா பெஸ்ட்டுக்கு வந்து என்ன செய்யற, கண்ணை மட்டும் காட்டி ஒரு வீடியோ போடுற, மற காதை மட்டும் காட்டி ஒரு வீடியோ போடுற. அல்லாஹ் படைச்ச உறுப்புகளை உங்களுக்கு என்ன உரிமைக்கு யாருக்கும் காட்டுறதுக்கு போடுற, மூக்க காட்டி கொண்டு போடுற, மற வாயை மட்டும் காட்டி கொண்டு போடுற, மற ஒரு ஸ்டிக்கர் ஒன்ன போட்டு மறைச்சிக்கு போடுற, மற கொஞ்ச நாளையில பப்பர பேன்னு முன்னுக்கு வந்து நிக்கிற. வெக்கம் ஈமான் ரோஷம் எல்லாம் பறந்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு அதை கொஞ்சம் பேர் பியூட்டிஃபுல் மாச்சால்லா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் அனுப்புவாங்க. அதையெல்லாம் பார்த்து இவங்களோட நினைப்பு இவங்க பெரிய பாலிவுட் ஹாலிவுட்னு சொல்லி அந்த காபிர்கள் அந்த வட்டத்துக்குள்ள போய்த்துருவாங்க. போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு சட் பண்ற, அவங்க இவங்களுக்கு சட் பண்ற, அவங்க கேட்கிற மாதிரி எல்லாம் போட்டோ அனுப்புற, அவங்க கேட்கிற மாதிரி எல்லாம் வீடியோ அனுப்புற. வீட்டை உமாவை கணக்கெடுக்கிறல்ல, பாப்பாவை கணக்கெடுக்கிறல்ல, கூட்டாளிமார கணக்கெடுக்கிறல்ல, குடும்ப உறவுகளை கணக்கெடுக்கிறல்ல, மார்க்கத்தை கணக்கெடுக்கிறல்ல, ஒன்றையும் கணக்கெடுக்கிறல்ல, வாழ்க்கையே கணக்கெடுக்கிறல்ல, இவங்களை இவங்களே கணக்கெடுக்கிறல்ல, சாப்பிடுறதும் இல்ல குடிக்கிறதும் இல்ல. எந்நேரமும் அந்த comments followers like, comments followers likes, likes followers comments இப்படி இருப்பாங்க. அவனோட வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு சமூக வலைத்தளங்கள்ல உடம்புல ஒட்டு துணி இல்லாம நிர்வாணமா இவங்களோட போட்டோ கொண்டு வரும். வந்ததுக்கு பிறகு இவங்களுக்கு சுயநினைவு எல்லாம் திரும்பிடும். உம்மா எங்க, பாப்பா எங்க, ஏன் திங்கல குடிக்கல, உறவுகள் எங்க, இவ்வளவு காலமும் எப்படி முட்டாள்தனமான, எப்படி போலியான, எப்படி ஒரு பொய்யான சிவத்தை நம்மளை சுத்தி கட்டிக்கிட்டு நாம அதுக்குள்ள வாழ்ந்துக்கிருக்கோம். அதுக்கு பிறகு கத்துவாங்க, உம்மா என்ன மன்னிச்சிருங்க, பாப்பா என்ன மன்னிச்சிருங்க, நான் இதுக்கு பிறகு செய்ய மாட்டேன். எவ்வளவு கத்தியும் வேலை இல்ல, வெயிட் எல்லாம் பறந்துட்டு. அதுக்கு பிறகு அது மட்டுமா, கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை அதுக்கு பிறகு கூட வாழ்வானா? நிப்பாங்க போய் காதி கோட்டுல. நான் யார மேலையும் கோபத்திலேயோ யார மனசையும் நோகடிக்கணுமோன்னு பேசல, மனசுக்கு கவலையா இருக்கு. இந்த ஆதங்கத்தை உங்களுக்கு முன்னுக்கு கொட்டுற. பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இதெல்லாம் டிவோர்ஸ் ஆகுற வயசா? வாழ வேண்டிய வயசு. இந்த சொசைட்டில நீங்க நினைக்கப்படா எல்லாரும் அன்போடையும் பாசத்தோடையும் உங்களை பராமரிக்கணும் சொல்லி வாராங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான சொல் ஒரே ஒரு சொல் தான். அந்த சொல்லுக்காக தான் உங்களுக்கு பின்னுக்கு சுத்தி சுத்தி வாராங்க. அந்த தேவையை முடிச்சுக்க அவங்க பெய்த்திருவாங்க, நீங்க நாசமா பெய்த்திருவீங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. உங்களோட வாழ்க்கையை சீரழிஞ்சு பெய்த்திரும். உங்களுக்கு வேற பேர் சொல்லி தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு இது தேவையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வாழ்க்கை பிரிஞ்சதுக்கு போறவு ரெண்டாவது வாழ்க்கை ஒன்று சில ஆட்களுக்கு அமையும். அந்த ரெண்டாவது வாழ்க்கையிலாலும் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க இல்லையா? அவங்க போய் அவங்களோட மனசுல இருக்கிற கஷ்டம், கவலை, நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டேன் அப்படி கஷ்டப்பட்டேன்னு திரும்பி பார்ட் டூ அந்நிய ஆம்பளைகிட்ட விசாரம் பண்ணி இருக்கிறேன். அல்லாஹ் அரிசியில தேடாம பேஸ்புக்லையும் டிக்டாக்லையும் வந்து தேடுற பொம்பளை இருக்காங்க. யா அல்லாஹ் எனக்கு அதத்தா, யா அல்லாஹ் எனக்கு இதத்தா, யா அல்லாஹ் இந்த வாழ்க்கையில பரக்கத்தை தாண்டி டிக்டாக்ல ஏன்மா நீ கேட்காய், பேஸ்புக்ல ஏன்மா நீ கேட்காய், அல்லாஹ் கிட்ட தொழுது கையேந்தி கேளன். இது ரெண்டுலயும் அல்லாஹ் இருக்கானா? உன்னை நினைப்பில சமூக வலைத்தளங்கள் இருக்கிறதா அல்லாஹ்? அப்படி இல்ல. அல்லாஹ் உன்னை அனுதினமும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீ கேட்கிறத இறைவனுக்கிட்ட நேரடியா மண்டியிட்டு தொழுது கையேந்தி கேளு, உனக்கு கிடைக்கும். பெற்றோர்கள் ஒரு போனை பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து நீங்க ரூமுக்குள்ள வச்சு கதவடைச்சு போட்டு வாரீங்க. அந்த ரூமுக்குள்ள நடக்கிற விஷயம் கேவலம். அல்லாஹ் ஒருவன் அறிந்தவன். சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. எத்தனையோ விஷயங்களை நம்மட கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட புள்ளட வாழ்க்கை எதிர்காலத்துல காதி நீதிமன்றங்களுக்கு போய் போய் வாரத்துக்கும் தகுதி இல்லாத காதியார்மார்களுக்கு முன்னுக்கு நின்று கேவலப்படுறதுக்கும் முதலாவது காரணம் நீங்க வாங்கி கொடுத்திருக்கிற போன். அந்த போனை கண்காணிங்க. படிக்கிற பிள்ளையில கையில போன் இருந்தா படிக்கிற நேரம் தவிர அந்த போனை கையில கொடுக்காதீங்க. உங்களோட பிள்ளையில வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சீதனத்தை ஒரு கட்டாய கடமையை மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. ஒரு வீட்டை ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருந்தா மூத்த பிள்ளைய ஒன்னும் வேணான்னு ஒருத்தன் முடிச்சா, ரெண்டாவது பிள்ளைய எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒருத்தன் முடிச்சா, நீங்க எல்லாரும் மரியாதை கொடுக்கறது அந்த மூத்தவனுக்கு தான். நீங்க கொடுக்க வேண்டிய மரியாதை ரெண்டாவதுவனுக்கு. ஆனா உங்களோட நினைப்பு நம்மளோட சொத்தை எல்லாம் வாங்கிக்கு முடிச்சுக்காருண்டா மருமகன் எவ்வளவு டேலண்டட் பர்சன் ஆயிப்பாருன்னு யோசிக்கங்க. ரெண்டாவது பிள்ளைய ஒன்றும் வேணாண்டி இவர் முடிச்சுக்காருண்டா, இவர் பச்சைத்தான், இவருக்கு விஷயம் தெரியாண்டு யோசிக்கங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் தான் உண்மையான முஸ்லிம், அவன் தான் உண்மையான முஃமின். அவனை விட்டு போட்டு வாங்கிக்க முடிச்சவனை தூக்கி தலையில வச்சு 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 இன்றைக்கு ஏழை உம்மா வாப்பாக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை இல்லை. எங்கால சீதனம் கொடுக்குற? உங்களோட ஆடம்பரத்தை குறைங்க. உங்களோட ஆடம்பரத்தால இன்றைக்கு உங்களோட பிள்ளை ஒரு கிழமையால டிவோர்ஸ் ஆகுது, ஒரு மாசத்தால டிவோர்ஸ் ஆகுது. ரெண்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா ரெண்டாவது கல்யாணமும் டிவோர்ஸ் ஆகுது. என்ன காரணம்? நீங்க ஃபர்ஸ்ட் ஓட்டையை கண்டுபிடிங்க. சட்டில இருந்து தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கும், கீழே வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க ஊத்த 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 வடிஞ்சுக்கிட்டு தண்ணி இருக்கும். பெஸ்ட் ஓட்டையை அடைக்கணும். அது மாதிரி உங்களோட புள்ளோட வாழ்க்கையில உண்மையான பிரச்சனை என்ன? சோசியல் மீடியாவில மூழ்கிட்டு இருக்காவா? கள்ள கோல் கரைக்காவா? கள்ள தொடர்பு வச்சிருக்காவா? பழைய லவ் இருந்தா அந்த பழைய லவ் ஆறுன்னு பார்த்து முடிச்சு கொடுங்க. அதோட அது வாழட்டும். இது ஒன்றும் இல்ல. பெருமைக்கு நீங்க கல்யாணம் முடிக்கிற, விருப்பம் இல்லாம அவ கல்யாணம் முடிக்கிற, அதாவது ஒரு அப்பாவிர வாழ்க்கை பாதிக்கப்படுற. கடைசியில காதி நீதிமன்றத்துக்கு போய் நின்றுகிட்டு காதியார் மரியாதை தரலன்னு அதை வீடியோ எடுத்து போடுற. காதியாரையும் கேவலப்படுத்தணும், உலமாக்களையும் கேவலப்படுத்தணும், இந்த சொசைட்டில இருக்கிற எல்லா தலைவர்களையும் கேவலப்படுத்தணும். நாம சைத்தானா மாறிக்கி டான்ஸ் அடிக்கணும். காதி நீதிபதி நடந்து கொள்ற முறை போல முற்றிலும் போல. மனிதர்களை மதிக்க தெரியாதவர்களும், அமானிதத்தை சரியாக பாதுகாக்க தெரியாதவர்களும், மனிதர்களுக்கு அந்தஸ்தை வழங்க தெரியாதவர்களும் அந்த பொறுப்புக்கு தகுதியானவர்கள் கிடையாது. அவர்கள் உடனடியாக பதவி விலக்கப்பட வேண்டும். அதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பொருத்தமானவர்களின் கையில் அமானித பொறுப்புகளை வழங்க வேண்டும். ஆனா ஒரு விஷயத்தை நாம திங்க் பண்ணி பார்க்கணும். காதி நீதிபதிகளுக்கு முன்னுக்கு போய் நிப்பாங்க. அவங்க எல்லாரும் நூறு வீதம் ஒழுக்க சீமான்கள் கிடையாது. காதி நீதிமன்றங்கள்ல காதி நீதிபதிகளாக அமர்ந்து கொண்டிருக்கும் காதி நீதிபதிகள் மனுஷர்கள் தான். மனிதனுக்கு இருக்கும் அத்தனை உணர்வுகளும் அவர்களுக்கும் இருக்கிறது. கோபம் வரும், சந்தோஷம் வரும், எரிச்சல் வரும். நம்ம ஆக்கள் அந்த காதி நீதிபதிகளுக்கு முன்னுக்கு போய் நின்றுக்கு நாடளாவிய ரீதியில பல இடங்கள்ல தகாத வார்த்தை பிரயோகங்களால கணவன் மனைவி கேசுற, மனைவி கணவனை கேசுற, செருப்ப கலத்தி எறிகிற, ரெண்டு குடும்பமும் ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று சண்டை பிடிக்கிற, பெட்ரூமுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் பகிரங்கமா பேசுற, எரிச்சல் வரும், கோபம் வரும். அந்த காதி நீதிபதிகளும் கோபமாக செயற்படுவார்கள். அதற்கென்று தகாத வார்த்தைகள் பேசுவது தவறான விஷயம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த இடத்தில் இருந்து கொண்டு அதிகார துஷ்பிரயோகம் செய்பவர்களுக்கு எதிராக சட்டத்தின் முன் நிறுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். காதி நீதிமன்றத்திற்கு பொறுப்பான மாவட்ட நீதிவான்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். நீதி அமைச்சில் முக்கிய பொறுப்புகளில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும். பீடி அடிச்சுக்கிட்டு காதியாரா இருக்கான், சிகரெட் அடிச்சுக்கிட்டு காதியாரா இருக்கான், சாராயம் குடிச்சுக்கிட்டு காதியாரா இருக்கான், பொன் குடிச்சுக்கிட்டு காதியாரா இருக்கான், ஒரு கேசுக்கு ஒரு விவாகரத்து கேசுக்கு போற பொம்பளைய விபச்சாரத்துக்கு அழைக்கிற காதியார் இருக்கான், அதுக்குள்ள பச்சை பச்சையா ஏசுறவன் இருக்கான் சொல்ல ஏலா இந்த காணொலியில. அப்படி மோசமான ஆட்கள் கிழக்கு மாகாணத்துல முக்கியமா நாடளாவிய ரீதியில பல இடங்கள்ல இருந்தாலும் கிழக்கு மாகாணத்துல இப்படியான காதி நீதிபதிகள் அதிகமாக இருக்கிறார்கள். மிகவும் கவலையான விடயம். தலாக் என்ற ஒரு வார்த்தை கணவன் மனைவியின் வாழ்க்கை ஒன்று பிரியும் போது இறை இல்லம் கூட அதிரும் என்று மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு ஒரு தவணையோட கேச முடிக்கிற, ஆம்பளை கிட்ட காசை வாங்கி போட்டு ஆம்பளைக்கு சார்பா தீர்ப்பு சொல்ற, பொம்பளை கிட்ட காசை வாங்கி போட்டு பொம்பளைக்கு சார்பா தீர்ப்பு சொல்ற, மூன்று தவணைகள் வழங்கப்பட்டு அவங்களோட வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்யாம ஒரு தவணையோடைய காசை வாங்கிக்கிட்டு பக்க சார்பா தீர்ப்பு சொல்ற. நிறைய பேர் காதி நீதிபதிகளுக்கு அவங்களுக்கு ஒரு காதி நீதிபதி இருக்காங்க, ஊட்ட பொண்டாட்டி மாறு பொண்டாட்டி மாறு கிட்ட கேட்டுக்காந்து காதி நீதிமன்றத்துல தீர்ப்பு சொல்ற. பொம்பளைகள் ஏற்கனவே வாழ்க்கையை இழந்து திங்குறதுக்கு குடிக்கிறதுக்கு வசதி இல்லாம எனக்கான நீதியை பெற்று தாங்கன்னு போய் அந்த காதி நீதிமன்றத்துல நிக்கிற பொம்பளைகளுக்கிட்ட வாடி போடி இரு, என்னடி உண்ட பிரச்சனை, எடுத்து வாடி, சைனூரி குழுவி எழுமுறி. ஆறா நீங்க உங்களுக்கு பேச தெரியுமா? நீங்க இருக்கிற மகத்தான பொறுப்புற மகிமை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வாடி போடின்னு பேசுற நீங்க வீடியோ அடிச்ச வாயோட நீங்க எல்லாம் காதியார் மாறா? இறைவன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.